ஒருவேளை விதியை எழுதுகிறானே பிரம்மதேவன், அவன் கரத்தில் இருக்கும் அந்த கால தண்டமா? ஒருவேளை இந்திரன் வஜ்ராயுதமா? இந்திரன் வஜ்ராயுதமா? யமனிட பாசம் தானா? வீராதி வீரர் கரத்தில் இருக்கும் காலமே சந்திரர் சூரியர் விடுத்த ஆயுதமோ? எது நான் அருகிலேன், எது நான் அருகிலேன்? அம்மா, தேவர்கள் தலைவன் என்னை பெற்றாரே இந்திரன், அவர் கரத்தில் இருக்கும் வஜ்ராயுதமா? நான் அவரை போருக்கு அழைத்தேனா? அவருக்கு எனக்கு ஏதாவது பகை இருக்கிறதா? எனக்கு ஈன்ற தந்தை ஆயிற்று, அவர் ஏன் என் மேல் பானத்தை தொடுக்க போகிறார்? ஒருவேளை விதியெல்லாம் முடித்து இன்னா செய்ததற்கு இந்த தண்டனை அளிக்க வேண்டும் என்று எருமை கிடாவிலே அமர்ந்து வரக்கூடிய அந்த கால தேவராக விளங்கக்கூடிய யமன் கரத்திலே இருக்கும் பாசமா? அவருக்கும் எனக்கும் பகை இல்லையே. அவரை வலிய வா என்று போருக்கு நான் அழைக்கவில்லையோ? அவர் ஏன் என் மீது பானத்தை தொடுக்க போகிறார்? என்ன ஆச்சரியம்! ஒருவேளை சந்திரர் சூரியர் விடுத்த ஆயுதமாக இருக்குமா? சந்திரருக்கு ஏதாவது துரோகம் செய்தேனா? சூரியருக்கு ஏதாவது துரோகம் செய்தேனா? அவர்களை வலிய வாவென்று போருக்கு அழைத்தேனா? இல்லையே. ஏதும் குற்றம் அறியாத என் மீது பானத்தை போட துணிந்தவர் யார்? யார்? என் தம்பி பெருமையை கண்டு ஆயுதம் இல்லாமல் யுத்தம் செய்தேன். மார்களோடு மார்பாகும், கரமோடு கரமாகும், வாளோடு வாளாகும், மார்போடு மார்பாகும். போதி அடிக்கிற போது எங்கேயோ இருந்த ஒரு பானம் என் மார்பை துளைத்ததே.
இது யார் விடுத்த பானம்? ஆ, விடுத்தவர் பானம் யாருடையதாக இருந்தாலும் இந்த பானத்தில் எழுதியிருக்குமே, புதைந்திருக்கும், இதை பிடுங்கி அந்த உதிரத்தை துடைத்து பார்த்தால் தெரியும். பார்க்கிறேன். ஆ, ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். ஆ, ராமா!
வாலி,
எங்கு இருக்கிறான் அந்த ராமன்?
வாலி, கண்விழித்து பார், அடியேன் வந்திருக்கிறேன்.
ஆ, ராமா,
வாலி,
இந்த பானத்தில் ஸ்ரீராம ஜெயம் என்று எழுதியிருக்கிறது.
ம்
என் தம்பியும் நான் யுத்தம் செய்கிற போது ஆயுதம் இல்லாமல் யுத்தம் செய்தோமே,
ஆமாம்,
அந்த சுக்கிரவருக்கு துணையாக ராமச்சந்திரமூர்த்தி வருகிறார் என்று என் மனைவி தாரை உரைத்தார்.
வைத்தால்
அந்த ராம தரிசனம் நமக்கு எப்போது கிடைக்கும் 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 என்று என் தம்பியோடு யுத்தத்தை செய்து கொண்டு நிமிந்து நிமிந்து பார்த்த முறையிலெல்லாம் மர மரங்களும் செடிகளும் கொடிகளும் தான் தெரிந்ததே தவிர
உண்மைதான், அடியேன் தெரியவில்லை.
தாங்கள் திருமுகம் எனக்கு தெரியவில்லையே.
ஆகையால்
இந்த பானத்தை தாங்களா என் மீது விடுத்தீர்கள்?
அடியேத்தான் உன் மீது எய்தேன் அந்த பானத்தை, ராமபாணத்தை.
இந்த ராமபாணத்தை நீங்களா தொடுத்தீர்கள்?
உண்மைதான், அடியேத்தான்.
ராமா,
வாலி,
உனக்கு தகுமா இந்த வார்த்தை?
என்னப்பா?
போது போது ராமா, பொல்லாத வார்த்தையை என் முன்னே பேச வந்தாய். போது போது ராமா. ராமா, என் மீது பானத்தை தொடுத்தாயே, உனக்கும் எனக்கும் ஏதாவது முன்பகை இருக்கிறதா?
வாலி, ஆமாம், எதுவும் கிடையாது,
இல்லை உன்னை வலிவ வாவென்று நான் சண்டை கலத்தேனா?
அழைக்கவில்லை.
அப்படி இருந்திருந்தும் ஏதும் அறியாத இந்த குரங்கு வானரத்தின் மீது எல்லாம் தெரிந்த நீ பானத்தை தொடுத்தாயே.
ஆமா.
இது தகுமா? நீ விடுத்தாய் சரத்தை, அறுத்தாய் அறத்தை. ராமா, அறமறிந்த நீ இப்ப பிறர் மீது பானத்தை தொடுத்தாயே, ஏனோ என் மீதினில் நீ பானம் தொடுத்தாய்?
ஆமாம். ஆ. ஏழோ
ஏனோ என் மீதினில் நீ பானம் தொடுத்தாய்? உனக்கும் எனக்கும் என்ன விரோதம் உண்டு?
என்ன விரோதம் உண்டு?
உனக்கும் எனக்கும் என்ன விரோதம் உண்டு?
உனக்கு எனக்கு
சூரிய குலத்து ரம சூருதி தான் கண்டதென்ன? சூரிய குலத்து ரம சூருதி தான் கண்டதென்ன?
என்ன?
அறிப்ப என்னனுக்கு தெரிப்ப ரகு ராமா. ராமா,
காளி
அறமறிந்த நீ, தர்மம் தெரிந்த நீ என் மீது பானத்தை தொடுத்தாயே, எனக்கு உனக்கு விரோதம் இருக்கிறதா?
நான் ஆமா இல்லையே.
என் மீது பானத்தை தொடுத்தாயே, மன அபிமானம் இல்ல தாத்தா உன்னை பத்தி, மன அபிமானம் இல்ல தாத்தா உன்னை பத்தி
ஆமா. அபிமானம் இல்லாத உன்னை பற்றி.
கொல்ல குரங்கை கொல்லாம அனுப்பினார். ராமா, இந்த உலகத்திற்கெல்லாம் அரசனாக விளங்கக்கூடிய தசரத சக்கரவர்த்தி, சூரிய குலத்திலே பிறந்தவன், மனுநீதி தவறாதவன், சூரிய குலத்திலே பிறந்தவன் எல்லாம் கடமை தவறாதவன், ஒரு பொய் சொல்லக்கூட துணியாதவன்.
ஆமாம். ஆமாம். உண்மைதான்.
அப்பேற்பட்டவன் பரம்பரையிலே பிறந்த நீயா என் மீது பானத்தை தொடுத்திருக்கிறாய்? ஏன் என் மேல பானத்தை போட்ட?
தர்மம் நிலைகளை தர்ம நிலையிலேயே உன்னாண்ட
என்ன விரோதம்? என்ன தர்மம்? ம்
மாலையிட்ட மனைவி இருக்க தம்பி மனைவி தன் மகளை போல அல்லவா?
ம்
தம்பி மனைவி சிறையெடுத்து தம்பி எடுத்து அல்லவா?
ஆமாம்.
தான் இந்த தண்டனை.
ஆஹா, சுக்ரீவன் மனைவியை சுகப்படுத்திக் கொண்டேன் என்று, சுக்ரீவன் மனைவியை சுகப்படுத்திக் கொண்டேன் என்று சுருதிக்கு மாறாக பானம் தொடுத்தாய் என்று, சுருதிக்கு மாறாக பானம் தொடுத்தாய் என்று அந்த பெருமையெல்லாம் அடியோடு அழிந்தது. அறிவிப்பா என்னனுக்கு தெரிவிப்பா ரகுராமா. ராமா, சுக்ரீவன் மனைவியை நான் சுகப்படுத்திக் கொண்டேன் என்று உன்னிடத்தில் உரைத்தானா?
ஆமா.
கிடையாது. ஏன் அவன் மனைவி சிறை எடுத்தேன் தெரியுமா?
ஏ
இவனை வலிய வாவென்று அழைத்தேன்.
ஆ
என்னிடத்திலே புறமுது கட்டு ஓடினால் மறுபடியும் சண்டைக்கு வருவான் என்று அடித்தேன்.
ஆ ஆ ஆ ம் ம்
ஆனால் அவனுக்கு விஷயம் தெரிந்தது. ஏன் நான் சும்மா இராமல் வரம்பற்று வருகிற போது துந்துபி ராட்சதனை அழைத்தேன் தம்பி.
பொழுது ஆ
அவன் சிரம் மதங்க மாமுனிவர் யாகசாலையிலே போய் விழுந்தவுடன்
பரமாமுனிவர் சாபம் கொடுத்தார்.
மதங்க மாமுனிவர் ஒரு சாபத்தை கொடுத்தார். யார் செயலை செய்தானோ அவன் சிரம் பனிரெண்டாயிரம் துண்டுகளாக வெளுத்து போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்து விட்டார் தம்பி
உண்மைதான். ஆமா. ஆ அதற்காக பயந்துட்டாங்க, அந்த வனத்துக்கு போறது கிடையாது.
என்று சொன்னவுடனே எங்கிருந்தாலும் நம் அண்ணன் தேடி பிடித்து நம்மை கொன்று விடுவான் என்று பயந்து கட்டிய மனைவியான விட்டு போவானா?
கொண்டு விடுவான், போக மாட்டான்.
இந்த மதங்க மாமுனிவர் ஆசிரமத்தில் இருக்கும் மலையிலே போய் ஒழித்துக் கொண்டார்.
உண்மைதான்.
ஆனா நான் என்ன செய்தேன்? இன்னைக்கு நாள் என்னைக்கா இருந்தாலும் மனைவி மேல பார்த்து வரும்.
வரும் ஒன்றாய ஒரு நாள்.
பிள்ளை பார்த்த முதலிலே கடமை பார்த்தோம், கட்டியவரிடத்திலே அரசு பார்த்த அரசு பொறுப்பிலே என்னைக்கா இருந்தாலும் மனைவி பார்க்க வேண்டும் என்று வருவான்.
ஆமா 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 வருவான்.
இவனை அடி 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 என்று அடிக்கலாம் என்று எண்ணத்தில் சிறை வைத்தேனே தவிர அவன் மகளிரோடு சுகபோகத்திலே ஈடுபட்டவன் அல்லடா.
உலகம் என்ன சொல்லும்? தவறாகத்தானே நினைக்கும்.
ஆமாம், என்ன மதிக்கொண்டு என்மேல் பானத்தை தொடுத்திருக்கிறார்? என்ன வார்த்தையை கேட்டாய்? அவன் என்ன உன்னிடத்தில் இருந்தா நீ என்ன உதித்தாய்?
ஐயா, மாயாவியோடு ஒரு புரியும் பொழுது தம்பி சுக்ரீவாபயம் ஆஞ்சநேயா அபயம் என்று குரல் கேட்டது.
ம்
மாயாவிதான் எமது அண்ணனை கொன்று விட்டான் என்று அவன் குகையை விட்டு வெளியே வந்தால் நம் உயிருக்கு ஆபத்து வந்து விடுமே என்று மூடுபாறை போட்டு மூடிவிட்டு வந்து விட்டார்கள்.
ம் மூடிவிட்டு வந்து விட்டோம்.
கிஷ்கிந்தாபுரி மன்னன் இல்லாத நாடு மகிழ்ச்சியா இருக்காதே என்று யாரும் இல்லையே, உனக்கு அடுத்தால் யார்?
ஏ ஏ என் தம்பிதான்.
சுக்ரீவன் தானே. அங்குதன் ஆஞ்சநேயன் எல்லாம் ஜாம ஒன்ற வானர கூட்டம்லாம் ஒன்றா சேர்ந்து சுக்ரீவனுக்கு மணிமகுடம் சூட்டினார்கள்.
ஆமாம்
இந்த தவறு தெரிந்து செய்யவில்லையே, அவன் தெரியாமல் தானே செய்தான்.
ராமா, சரியாக சொன்னாய். இந்த நாட்டை இன்று நான் மடிந்தால் அவன் ஆழ்வான், அவன் ஆட்சிட்டு நான் ஆழ்வேன்.
ஆமா ஆமா
எங்க குறை மட்டுமல்ல, உலகத்தின் வாழடி வாழாத என்ன நினைக்கிறேன் தெரியுமா?
ஆமா.
எனக்கும் என் தம்பிக்கும் இருக்கும் அநேக பகை, எனக்கும் என் தம்பிக்கும் இருக்கும் அநேக பகை. இதெல்லாம் எங்களுக்கு ஏக நாள் பகை, இதெல்லாம் எங்களுக்கு ஏக நாள் பகை. மருந்து பாடம் தொடுக்க மன்னவர் சொன்னதார் வகை, மருந்து என்று பாடம் தொடுக்க மன்னவர் சொன்னதார் வகை. அறிவிப்பாய் என்னனுக்கு தெரிவிப்பாய் ரகுராமா. எனக்கும் என் தம்பிக்கும் எவ்வளோ பகை இருக்கும்.
ம் ஆமாம்.
இன்று நான் ஆண்ட பிறகு அவன் ஆழ்வான்.
ம்
அப்படி இருக்கும் போது நீங்க நாங்கள் சண்டை போடுவோம், நாளைக்கு குடிப்போம்.
ஒன்று சேருவீர்கள்.
அது மட்டுமல்ல, எங்க குரங்கினத்திற்கு அக்கா தங்கை அண்ணன் மனைவி தம்பி மனைவி பாகுபாடு தெரியாது,
நீங்கள் கூட்டங்களுக்கு அந்த பகுத்தறிவு என்பது கிடையாது.
பகுத்தறிவு கிடையாது.
உண்மைதான்.
அப்படி இருந்தால் நான் தவறு செய்து விட்டேன் என்று என் மீது பானத்தை தொடுத்தாயே, உனக்கு அவன் ஏதாவது உதவி செய்கிறேன் என்று உரைத்தானா?
ஆமாம், உண்மைதான் தெரிவித்தார்.
அது என்ன உதவி?
என் மனைவி சீதையை சிறையெடுத்து வைத்திருக்கிறானாம் அசோகா வனத்திலே அந்த ராவணேசன். ஆகையால் என் மனைவியை மீட்டுக் கொடுத்தால் உங்கள் மனைவியை மீட்பதற்கு நாங்கள் உதவியாக இருப்போம் என்று சத்தியம் செய்து கொடுத்தார். ஆகையால் அல்லவோ அண்ணவனுக்கு நான் உதவி செய்கிறேன்.
தவறு செய்து விட்டாய் ராமா, நீ தவறு செய்து விட்டாய்.
என்ன தவறோ?
என் தம்பியிடத்திலே உரைத்த அந்த வார்த்தையை, இந்த மொழியை நீ அந்த அண்ணிடம் உரைத்தாய். இந்த மொழியை நீ அந்த அண்ணிடம் உரைத்தாய். பொல்லாத ராவணனை பொடி பொடியாக இருப்பேன்.
ஒரு வழியாக
பொல்லாத ராவணனை பொடி பொடியாக இருப்பேன். அல்ல தென்னிலங்கை அடியோடு பேசிருப்பேன். அல்ல தென்னிலங்கை அடியோடு பேசிருப்பேன்.
அல்லாஹ் தானே அடியோடு காத்திருப்பேன்,
அன்னை சீதாதேவியில் ஆடவியில் வந்திருப்பேன்.
அடவி வந்திருப்பேன்,
அன்னை சீதாதேவியில் ஆடவியில் விழுந்திருப்பேன்.
அன்னை சீதாதேவி அருளோடு சமைப்பேன்.
அதெல்லாம் தெரியாம இப்படி நீ செய்து விட்டாய் ராமா.
ம்
தவறு செய்து விட்டாய் ராமா, தவறு செய்து விட்டாய்.
ம்
என் தம்பியிடத்திலே தஞ்சம் புகுந்து என்னை கொன்று உன் மனைவியை காப்பாற்றுவேன் என்று அவனுடைய வார்த்தையை கேட்டு சுருதிக்கு மாறாக என் மீது பானத்தை தொடுத்தாயே, இந்த வார்த்தை என் தம்பி உன்னாண்ட சொன்னானே, அந்த வார்த்தையை நீ என்னிடத்திலே சமாதான முறையாக பேசி, என்னது சமாதான முறையாக பேசி, ஏன்னா அறமறிந்த ராமன் நீ வாலி, இந்த மாதிரிப்பா நடந்துப்பா, கோபப்படாதே என்று நீ என்னிடத்திலே தர்ம கதைகளை பேசி அந்த ராவணன் சீதா பிராட்டியை புஷ்ப விமானத்திலே ஏற்றி அசோகவனத்திலே சாற்றி அவன் வைத்திருப்பது என்னிடத்திலே சொல்லியிருந்தால் நான் என்ன செஞ்சிருப்பேன்?
புகர்ந்து கேட்டு ஆமாம். சமாதான முறையில் பேசி பேசி ஆமாம். ஆமாம். பேசி கேட்டி காட்டி ம் என்ன
இந்த வாளை நீட்டிருப்பேன்.
ஆ
இந்த வாளை நீட்டிய கண்ட உடனே
ஆ
அண்டமெல்லாம் அடக்கி அளந்த ராவணன் அவன் பத்து தலையும் அதிர இருபது கதரை கரும்பு படபட உதிர அன்னையை எந்த அசோகவனத்திலே இருந்து களவாடி சென்றானோ, எந்த அசோகவனத்திலே வைத்தானோ, அந்த அசோகவனத்திலே இருந்து எந்த இடத்திலே இருந்தாலும் அங்கேயே கொண்டாந்து விட்டிருப்பான் அந்த ராவணன்.
அதிர குதிரை. ம் ஆமாம்.
என் வாளுக்கு சமமான அந்த ராவணனை என்னிடத்தில் ஒரு வார்த்தை உரைத்திருந்த ஜானகியை நான் மீட்டு கொடுத்திருப்பேன்.
அந்த சொல்லும் வார்த்தையை கேட்கும் நிலையில் நீயும் கிடையாது.
ம் ம்
ஆகையால் ஏன்னா ஒரு மனிதனுக்கு கோபம் வரும் பொழுது என்ன சொன்னாலும் ஏத்துக்க மாட்டான்.
ஆகையினாலே
அந்த கோபம் இருக்கும்போது நான் தான் அறிவுரை சொன்னா ஏற்றுக்க மாட்டான்.
ம்
ஆகையால் அந்த வார்த்தையை எடுத்து சொல்ல எனக்கும் நேரம் இல்லை, உங்களுக்கு கேட்கிற பொறுமையும் கிடையாது. ஆகையால் அந்த மாதிரி மீட்டு கொடுக்கணும். இதெல்லாம் தர்மநீதி நிலைக்கவே இந்த வேலை செஞ்சம்மா.
இந்த வேலை செய்தார்.
ஆமா.
சுவாமி, என்ன நினைத்தாலும் இறைவன் கொடுத்த வரம் இன்றுதான் பலித்தது போலும். அரண் அறிந்த நீ பிறர் மனைவியை துன்புறுத்தினால் அன்றே உனக்கு மரணம் என்று அது உண்டாகிவிட்டது சுவாமி.
நீ வாங்கிய வரம் அப்படி அல்லவா?
ஆம்,
யார் ஒருவர் என் எதிர் நின்று போர் புரிகின்றார்களோ அன்னவர் பலத்திலே பாதி என்னை சார்ந்தது என்று ஒரே வரம் தான் வாங்கினேன்.
ஆமாம்.
உன் எதிரே சண்டை போடுறான்னா அவன் பலம் உன்னாட பாதி வந்துடுறான்னா அவன் எப்படி சண்டை போடுவான்?
அதனாலே
ஆகையால் இந்த மராமரம் துளைத்து ஏழு மராமரம் துளைத்து உன் மீது பானம் எய்ய வேண்டும் என்றே ஒரு விதிமுறை இருக்கிறது. அந்த விதியை நானும் தவற முடியாது, அதை நீயும் தடுக்க முடியாது.
சுவாமி, ஆண்டவனே மனிதனாக பிறந்தாலும் அவனுக்குன்னு ஒரு துன்பம் வந்தா தர்ம பாதையிலே இருந்து விளங்கி விடுவான் என்று உன் சார்பாகத்தான் எனக்கு தெரிகிறது.
ம் ம்
ஆதி தல் குலத்தில் நீ ஒரு அரசனாய் பிறந்து அழகு சீதையை பிரிந்ததினாலே உன் அன்பும் ஜீவகாருண்யமும் ஒழுக்கமும் மறந்ததோ ராமா ராமா. சுவாமி, ஒரு சொல்ல ஒரு பொய் சொல்ல மாட்டேன்
ம்
என்று வாழ்ந்தவன் ஹரிச்சந்திரன் முக்குலத்திலே பிறந்தவன்.
ஆமாம்.
என்னென்னமோ செய்தும்
செய்தோம்
தேவராலே வெல்ல முடியவில்லை, ஒரு பொய் சொல்ல முடியவில்லை, பொய் வாங்க முடியவில்லை.
வர வைக்க முடியல.
அப்பேற்பட்ட ஹரிச்சந்திரன் பரம்பரையிலே பிறந்தாய் நீ. ஏன் ஒரு புறாவிற்காகவே தன் சதையெல்லாம் மறுத்து கொடுத்தான் சக்கரவர்த்தி.
ஆமா, சீதை சக்கரவர்த்தி.
அப்பேற்பட்டவன் குலத்திலே பிறந்த நீ மறைந்து நின்று பானம் தொடுத்தால் காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
அப்ப எப்படி இருப்பானோ அப்படித்தான் புள்ளை இருப்பான். என்னப்பா, அப்ப எப்படி இருப்பானோ அப்படித்தான் புள்ளை இருப்பான். முன்ன வர்ற காலத்திலே அப்பா அரசாண்ட போது வனவேடிக்கை போனார்.
ஆமா ஆமா
அந்த வனவேடிக்கையாக செல்லுகிற போது அங்கே குளத்திலே யானை பிளிரும் சத்தம் கேட்கிறது. யானை தான் இங்க யானை பிளிருது. சரவணன் என்று சொல்லக்கூடிய ஒரு குழந்தை கண் தெரியாத அப்பா அம்மாவுக்கு தொண்டு செய்தார்.
ஆமா,
தெய்வ தொண்டை விட தாய் தந்தை தொண்டுதான் பெரிதென்பார்கள்.
பெரிது உலகிலே பெரிதானது அதுதான்.
அந்த சரவணன் அம்மா அப்பா இங்கே இருங்கள், குடுவையிலே, அப்படின்னா குடுவைதான், குடுவையிலே தண்ணீர் கொண்டு வந்து உங்கள் தாகத்தை தீர்க்கிறேன் என்று அந்த ஜோலிக்கு இறக்கி வச்சுட்டு, காவடி சொல்லுவாங்க, இறக்கி வச்சுட்டு போய் தண்ணீர் எடுக்கும்போது அந்த குடுவையில் இருந்த சத்தம் யானை பிளிர்வது போல் கேட்டது.
ஆமா ஆமாம் ஆமா ஆமா
அப்ப யானை தான் வருதுன்னு ஒப்ப என்ன செய்தார்? அப்ப மறுநாள் என்று பானத்தை தொடுத்தார்.
ஆமாம்
தொடுத்த உடனே அந்த பானம் அந்த சரவணன் மார்பை சாய்த்தது. சாய்த்த உடனே ஐயா அம்மா அப்பா என்று துடித்தான். என்னதான் வேறுனா இருந்தாலும் உங்க அப்பா பார்க்க முடியாது. ஓடி வந்து பார்த்த உடனே அவருக்கே மனம் போகும். ஐயா, நீங்கள் தெரிந்து தெரியவில்லை, தெரியாமல் என் பானை தொடுத்து விட்டு கேட்டு பரவாயில்லை, என் தாய் தந்தை தண்ணீர் தாகத்தால் வாடுகிறார்கள், இந்த ஜலத்தை கொண்டு போய் கொடுத்து விட்டு சென்று விடுங்கள், நீங்கள் வேற எதுவும் செய்ய வேண்டாம் சொல்ல. அப்பா ஜலம் எடுத்து வரும்போது அந்த நடை வச்சா கண் தெரியாது கண்டுபிடிச்சாங்க. யார் அது என்றார்கள். நான் தான் தசரத சக்கரவர்த்தினார். என்னையா விஷயம்? தண்ணீர் கொண்டு வந்து என் பிள்ளை கொண்டு வருவோம்பா. ஐயா நடந்ததை கூறினார் அப்பா.
ஆமாம்.
அடா பாவி, கண்ணு தெரியாத தாய் தந்தைகளை காப்பாற்றி என் மகனை கொன்று விட்டாயே, உனக்கு நாலு புள்ள இருந்தோம் ஒரு புள்ள கூட உனக்கு கொல்லி போட மாட்டான் என்று அவர் அளித்த சாபம் தான் நீ காற்றுக்கு வனமாக வந்த. தந்தைக்கு நீ கொல்லி வச்சா இல்லை.
ஏன் உன்னை அபயம் அபயம் என்று ஒரு குலத்திலே தவளை அணுது ராமா ராமான்னு. ஆனா நீ என்ன செஞ்ச? தண்ணீர் வேட்கை தாகத்து குடிக்கிறதுக்காக கையில நம்ம என்ன பண்ண, அந்த தவளை தலை மேல குத்துன.
பூமியில் இருந்தது.
எல்லாம் அறிந்த நீயே உன்னை தஞ்சம் என்ற அந்த தவளை தலை மேல குத்துன உடனே அந்த தவளை ஆவென்று மாய்த்தது. அப்ப அன்னைக்கு அப்ப செய்ததை இன்று பிள்ளை நீ என் மீது மனநீட்டி பானம் தொடுத்தாயே, இது வாழையடி வாழையாக வந்தது ஏன்? ஜீவகாருண்யம் செய்யக்கூடாது என்பதற்காக இந்த அவதாரம் எடுத்தாய். ஒரே சொல், ஒரே வில், ஒரே இல் என்ற சொல் கற்ற நீ ஏது மரியாதை?
உண்மைதான்.
ஒரு வானர பூச்சி ஐந்தறி மரத்தை என் மீது வீணாக பானத்தை போட்டு அறத்தையே அழித்து விட்டாயே ராமா, தகுமா?
உனக்கு என்ன வேண்டும் இப்பொழுது?
சுவாமி, வாழ்ந்த நாங்கள் உங்கள் பானத்தை விட்டீர்கள்.
ஆமாம்,
இந்த பானப்பட்டு மாண்டேன். என் மீது தொடுத்த பானத்தை என் குரங்கு இனத்தின் மீது நீங்கள் ஒரு கால பானத்தை தொடுக்க கூடாது.
ஒரு காலம் கொடுக்க மாட்டேன்.
இந்த ஆட்சி என் தம்பிக்கே மணிமகுடம் சூட்டுங்கள். என் மகன் அங்குதனும் என் தம்பி சுக்கிரீவனும் உதவியோடு நீங்கள் இலங்கைக்கு சென்று உங்கள் வில்லின் பெருமை நாட்டுங்கள்.
சீதையை மீட்கிறோம்.
இப்போ தான் எனக்கு ஞானமே பிறக்கிறது. இந்திரனாக இருந்த நான் தேவ படைகளோடு வானரங்களாக வந்தோம், உங்களுக்கு துணை இருப்போம், ராவணனை கொள்வோம் என்றோம். ஆனால் நான் கூட நட்பு கொண்டேன்.
ஆமாம்
எவனை அழைத்து வரணுமோ அவனிடமே நான் நட்பு கொண்டேன். இந்த பாதார விந்தத்தை ஏற்றிக் கொள்ளுங்கள் சுவாமி.
வாலி, கவலை வேண்டாம். உனக்கு ஒரு காதல் அந்த ஜென்மத்தில் ஒரு வரம் தருகின்றேன்.
என்ன சுவாமி, என்ன சுவாமி?
அது தேவரகசியமாக இருக்கட்டும்.
ஆகட்டும் சுவாமி.
இருந்தாலும் காலம் சென்ற ஐயா ஸ்ரீ எழுமலை ஐயா அவர்கள் உடல் நலிவு வாழ்வாங்கு வாழ்ந்து உடல் நலிவுற்று சிவன்பாதம்.
காலம் சென்று ஏழுமலை அவர்கள் சிவலோக பதவி அடைந்திருக்கிறார்.